ஹலோ தம்பி, டேங்க் அந்த நிற்கிறான் பாரு. கிணறு பாருங்கள் சார், இருக்கிறதுலே மிகப்பெரிய கிணறு. தண்ணி வளம், சரியான தண்ணி வளம். இந்த மாதிரி கிணறு கிடைக்கிறது பெரிய அதிசயம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு மொத்தம் இந்த மாதிரி கிணறு மூணு கிணறு இருக்குது சார். ரவுண்டு இருக்குது, ஸ்கொயர் கிணறும் இருக்குது, அதையும் காட்டுறேன். அப்படியே பாருங்கள் சார். ஃபுல்லாகவே கரும்பு தான் சார். ஃபுல்லாகவே கரும்பு கரும்பு தான். நாலு கிணறு இருக்குது, மூணு சர்வீஸு. அப்படியே பாருங்கள்.